மகாபாரதத்தில் வரும் பல்வேறு சம்பவங்களின் பின்னணியில் நம் வாழ்வுக்கு தேவையான வாழ்வியல் தத்துவங்கள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றில் குறிப்பிடத்தக்க சம்பவம் தர்மருக்கும் யக்ஷனுக்கும் நடந்த உரையாடல். இன்றைய காலகட்டத்துக்கும் பொருத்தமாக பல விஷயங்கள் அதில் இருப்பதை உணரலாம். அதை பற்றிய பதிவு தான் இது. பாண்டவர்களுக்கு காட்டில் 12 ஆண்டுகள் நிறைவடையும் தருவாயில் மாறி மாறி துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தன. ஒரு நாள் ஆசிரமத்தில் உட்கார்ந்திருந்த போது ஒரு அந்தணர் வேகமாக ஓடி வந்தார். என்னுடைய அரணிக்கட்டை மேல் மான் தன் கொம்பினால் உராய்ந்தது. அரணிக்கட்டை கயிறுடன் மானின் கொம்பில் சிக்கி கொண்டது. பயந்து போன மான் அரணிக்கட்டையோடு காட்டுக்குள் ஓடிவிட்டது. பழைய காலத்தில் அரணியை கடைந்துதான் நெருப்பு உண்டாக்க முடியும். அரணிக்கட்டை இல்லாததால் அக்னிஹோத்திர பூஜை செய்ய முடியாமல் தவிக்கிறேன் என்றார் அந்தணர். அவரது நிலையை கண்டு ஆறுதல் சொன்ன யுதிஷ்டர், நாங்கள் போய் அந்த அரணிக்கட்டையை கொண்டு வருகிறோம் என்று கூறி புறப்பட்டார்கள். தூரத்தில் மான் ஓடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. அதை விரட்டி கொண்டே ஓடிக்கொண்டிருந்தார்கள் பாண்டவர்கள். வெகு தூரம் ஓடிய அவர்கள் மூச்சு வாங்க ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார்கள். அண்ணா, எனக்கு தொண்டை வறண்டு விட்டது, முதலில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றான் நகுலன். நகுலா, மரத்தில் ஏறி ஏதாவது தடாகம் இருக்கிறதா பார் என்றார் யுதிஷ்டர். மரத்தின் உச்சி கிளை வரை ஏறிய நகுலன், தூரத்தில் நாரைகளும் கொக்குகளும் பறந்து கொண்டிருக்கின்றன, அதனால் அங்கே தண்ணீர் தடாகம் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்றான். கீழே இறங்கி வந்த நகுலனை, நீ போய் தண்ணீர் குடித்துவிட்டு அம்புகள் போடப்பட்டிருந்த அம்புரா தூணியில் தண்ணீர் எடுத்து வா என்றார் யுதிஷ்டர். நகுலன் கொக்குகள் பறக்கும் திசையில் நடந்து கொண்டே இருந்தான். வெகு தூரம் நடந்த பின் குளிர்ந்த காற்று லேசாக வீசத் தொடங்கியது. ஏதோ குளம் அருகே இருக்க வேண்டும் என நினைத்து வேகமாக நடந்தான். அவன் நினைத்ததைப் போலவே ஒரு தடாகம் தென்பட்டது. தொண்டையில் ஏற்பட்ட வறட்சியால் வேகமாக அந்த தடாகத்திற்கு சென்று கையில் நீரை அள்ளினான். அப்போது ஒரு குரல் கேட்டது. ஏ மனிதா, இந்த தடாகம் எனக்கு சொந்தமானது. இதிலிருந்து தண்ணீர் குடிக்க என் அனுமதி வேண்டும். என் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு நீ தண்ணீர் குடிக்கலாம் என்றது. ஆனால் தாகத்தின் வறட்சியால் அந்த குரலை கேட்கும் நிலையில் இல்லை. கைகளாலும் அருகே இருந்த தாமரை இலைகளாலும் தண்ணீரை அள்ளி அள்ளி குடித்தான். சிறிது நேரத்தில் அந்த குளத்தின் கரையிலேயே மயங்கி விழுந்தான் நகுலன். தண்ணீர் குடிக்க சென்ற நகுலன் திரும்பி வராததால் யுதிஷ்டர் கவலையடைந்து சகாதேவனை அனுப்பினார். சகாதேவனும் குளக்கரை அருகே வந்து ஒலித்த குரலை லட்சியம் செய்யாமல் தண்ணீர் குடித்து மயங்கி விழுந்தான். நகுலனும் சகாதேவனும் வெகு நேரமாகியும் திரும்பாததால் அவர்களை பார்க்க அர்ஜுனன் கிளம்பினான். மீண்டும் அதே குரல். சுற்றுமுற்றும் பார்த்தான், யாரும் தென்படவில்லை. என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு தண்ணீரை பருகு என்றது. அர்ஜுனன், மறைந்து நின்று பேசும் உன்னை என் அம்பு பழிவாங்கும் என்று சொல்லி குரல் வரும் திசையை நோக்கி அம்புகளை பொழிந்தான். எந்த மாற்றமும் தென்படவில்லை. தாகத்தின் காரணமாக வேகமாக தண்ணீரை குடித்து மயங்கி விழுந்தான்.
மூவரும் திரும்பாததால் ஏதோ அசம்பாவிதம் நேர்ந்திருக்கும் என்று எண்ணி பலசாலி பீமன் தேட புறப்பட்டான். குளத்தின் கரையில் மூவரும் மூர்ச்சையாகி கிடப்பதை பார்த்து இறந்து விட்டார்கள் என்று நினைத்து துக்கத்தில் ஆழ்ந்தான். போருக்கு முன்னாலேயே அர்ஜுனன் இறந்து விட்டானே, அவனை இனி என்று காண்பேன் என்று புலம்பிக் கொண்டே குளத்து நீரில் கையை வைத்தான். மீண்டும் அதே குரல். குரலை அலட்சியம் செய்துவிட்டு தண்ணீரை குடித்தான். அவனும் மயங்கி விழுந்தான். கண்களில் கண்ணீரும் மனதில் கவலையும் கொண்டு யுதிஷ்டர் நால்வரையும் தேடி கிளம்பினார். பீமன் நடந்து சென்றதால் செடி கொடிகள் அவனது கால்பட்டு சிதைந்து கிடப்பதை பார்த்து அதை பின்பற்றி நடந்து சென்றார். குளம் தென்பட்டது. குளத்தின் கரையில் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என நால்வரும் பிணமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அலறினார். கௌரவர்களை ஒழிக்க சபதம் செய்த நாங்கள் தோற்றுவிட்டோமா? வனவாசம் முடியும் சமயத்திலா இந்த கோர சம்பவம் நிகழ வேண்டும் என்று கதறினார். அவர்கள் உடலை தடவி பார்த்தார். அவர்கள் உறங்குவதைப் போலத்தான் தென்பட்டார்கள். உயிரிழந்தவர்களைப் போல தோன்றவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தார். அங்கே சண்டை நடந்ததற்கான அறிகுறியே தென்படவில்லை. துரியோதனன் எங்களை கொல்வதற்காக குளத்து நீரில் விஷமிட்டு இருப்பானோ? வேறு யார் வீரனான அர்ஜுனை வீழ்த்த முடியும்? இப்படி எண்ணிக்கொண்டே தாகத்தின் வறட்சி தாங்க முடியாமல் குளத்து தண்ணீரில் கையை வைத்தார். அப்போது ஒரு அசரீரி எழுந்தது. தர்மபுத்திரரே, நான் ஒரு யக்ஷன். இக்குளம் எனக்கு சொந்தமானது. யார் தண்ணி எடுக்க வந்தாலும் அல்லது தனது தாகத்தை தீர்த்து கொள்ள வந்தாலும் நான் சில கேள்விகளை கேட்பேன். அதற்கு தக்க பதில் கூறினால் மட்டுமே தண்ணீர் கிடைக்கும். அனுமதி பெறாமல் நீரை குடித்ததால் உன் சகோதரர்கள் இறந்தார்கள். உனக்கும் அப்படிப்பட்ட நிலை வர வேண்டுமா? என் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு நீரை அருந்தலாம் என்றான் யக்ஷன். நான் விடையளிக்கிறேன் என்றார் தர்மர். யக்ஷன் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். எது தினமும் சூரியனை உதிக்க செய்வது? பிரம்மம். மனிதன் எதில் நிலைத்து நிற்கின்றான்? சத்தியத்தில். மனிதன் எதனால் சிறப்படைகிறான்? மன உறுதியால். மனிதன் எதனால் எப்போதும் துணை உள்ளவனாகிறான்? தைரியமே மனிதனுக்கு துணை. எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமானாகிறான்? இது சாஸ்திரத்தால் அல்ல, பெரியோர்களை பொறுத்தே. பூமியை விட பொறுமை மிக்கவர் யார்? தாய். ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தவர் யார்? தந்தை. காற்றை விட வேகமாக செல்வது எது? மனம். புல்லை விட அற்பமானது எது? கவலை. மனிதனுக்கு தெய்வத்திடமிருந்து கிடைத்த நன்மை எது? மனைவி. தேசாந்திரம் போகிறவனுக்கு யார் துணை? வித்தை. சாக போறவனுக்கு யார் துணை? தர்மம். அதுதான் அவன் கூட பயணம் செல்லும். பாத்திரங்களில் எது பெரியது? அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கிக் கொள்ளும் பூமி. எது சுகம்? சுகம் நல்லொழுக்கத்தில் நிலை பெறுகிறது. மனிதன் எதை விட்டால் துயரம் இல்லை? கோபத்தை. எதை இழந்தால் மனிதன் தனவானாகிறான்? ஆசையை. மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? கடன் வாங்காதவர். வேகமிக்கது எது? நதி.
வெற்றிக்கு அடிப்படை எது? விடாமுயற்சி. உலகில் மிக சிறந்த தர்மம் எது? கொல்லாமை. உலகெங்கும் நிறைந்து நிற்பது எது? அஞ்ஞானம். முக்திக்குரிய வழி எது? பற்றினை முற்றும் விலக்குதல். முக்திக்கு தடையாக இருப்பது எது? நான் என்னும் ஆணவம். எது ஞானம்? மெய்ப்பொருளை அறிதல். எப்போதும் நிறைவேறாதது எது? பேராசை. எது வியப்பானது? நாள்தோறும் பலர் இறப்பதைக் கண்டும் தான் என்றென்றும் வாழ்ந்திருப்போம் என்று மனிதன் நினைக்கிறானே, அதுதான். பிராமணன் உயர்வானவன் என்பது குலத்தினாலா, ஒழுக்கத்தினாலா, கற்ற பல சாஸ்திரங்களினாலா? ஒழுக்கத்தினால் மட்டுமே உயர்ந்தவனாகிறான். 4 வேதங்கள் கற்றவனாயிருந்தாலும் கெட்ட நடத்தை உள்ளவன் பிராமணன் அல்ல, இழிந்தவனே. அற்புதம் தர்மபுத்திரரே, உமது பதில்கள் அபாரம். ஆனால் இறந்த உன் சகோதரர்களில் ஒருவனை மட்டும் நான் உயிர்ப்பிக்கிறேன். உமக்கு யார் வேண்டும்? நகுலன். சற்றும் யோசிக்காமல் பதிலளித்தார் தர்மர். நகுலனா? புஜபல பராக்கிரமசாலி பீமனையோ, அழகனும் திறமையுள்ளவனுமான அர்ஜுனனையோ, ஜோதிடத்தில் மட்டுமின்றி சகல சாஸ்திரங்களையும் அறிந்த சகாதேவனையோ கேட்காமல் நகுலனை ஏன் கேட்டீர்? நகுலனை தவிர மற்ற மூவரும் உமக்கு துணை இல்லையா? நான் தர்மத்தை என் உயிரினும் மேலாக கருதுகிறேன். என் தந்தைக்கு குந்தி, மாத்ரி என்று 2 மனைவியர். குந்திக்கு மகனாக நானும் பீமனும் அர்ஜுனனும் பிறந்தோம். மாத்ரிக்கு நகுலன், சகாதேவன் ஆகியோர் பிறந்தனர். குந்தியின் புத்திரனான நான் இருக்கும்போது சிற்றன்னை மாத்ரிக்கு வாரிசு வேண்டுமல்லவா? அதனால் நகுலனை கேட்டேன் என்றார் யுதிஷ்டர். அப்போது வானத்தில் ஒளி வெள்ளம் தோன்றியது. அங்கே யமதர்மராஜன் வெளிப்பட்டார். தர்மபுத்திரரே, நான் யமன்தான். ஆனால் எந்தெந்த உயிர்களை எப்படி எடுத்து செல்வது, அதில் பாவி யார், புண்ணியன் யார் என்பதை சரியாக செய்து வந்ததால் என்னை யமதர்மராஜன் என்பர். தர்மத்தின்படி நடந்து வரும் என்னை போல் பெயர் பெற்ற உன்னை சோதிக்கவே நான் யக்ஷனாக மாறி வந்தேன். உன் பதில் எனக்கு திருப்தி அளித்து விட்டது. தன் அன்பிற்குரிய சொந்த தம்பிகளை உயிர்ப்பிக்குமாறு கேட்காமல் சிற்றன்னை என் மைந்தனை உயிர்ப்பிக்குமாறு கேட்டாயே, நீ அல்லவோ தர்ம தேவதன் என்று சொல்லி தர்மத்தையே பெரிது என்று எண்ணும் உனக்காக உன் சகோதரர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று அருளி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் யமதர்மராஜன். தங்கள் தரிசனம் கிடைத்தது என் பாக்கியம். தரிசனத்தை அடைய காரணமாயிருந்த அந்தணரின் அரணிக்கட்டை ஒரு மானின் கொம்பில் மாட்டிக்கொண்டது. இந்த அரணிக்கட்டை இல்லாமல் அவர் அக்னிஹோத்திரம் செய்ய முடியாமல் தவிக்கிறார். அவருக்கு அது கிடைக்க வேண்டும் என்றார் யுதிஷ்டர். நான் தான் மானின் உருவத்திலும் வந்தேன். இதோ அரணிக்கட்டை என்று கொடுத்தார். உனக்காக ஏதாவது வரம் கேள் என்றார் யமதர்மராஜா. எங்களின் 12 ஆண்டுகால வனவாசம் முடிய போகிறது. 13ஆம் வருடம் யார் நாட்டிலாவது மறைந்திருந்து வாழ வேண்டும். யாரும் எங்களை அறியாமல் வாழும் வரத்தை தர வேண்டும். தானம், தர்மம், சத்தியம் இவைகளில் மட்டுமே என் மனம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். வரத்தை அளித்து யமதர்மராஜன் மறைந்தார். நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், பீமன் ஆகியோர் ஒவ்வொருவராக தூக்கம் கலைந்து எழுவதைப் போல் எழுந்தார்கள். யமதர்மராஜன் கொடுத்த வரத்தை மற்ற பாண்டவர்கள் கேட்டு மகிழ்ந்தார்கள்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.